அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது 2024 மற்றும் 25 குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:21 குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது 12 ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் 5 மற்றும் 9வது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும், ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். மகர ராசி நேயர்களே, போராட்டத்தை சாதனையாக மாற்றக்கூடியவர்களே, எப்போதும் புகழுக்கும் இகழ்ச்சிக்கும் மயங்காதவர்களே, எப்பொழுதும் வெற்றியை உறுதியாக மேற்கொள்ளக்கூடியவர்களே, பல தொழிலும் கற்றறிந்தவர்களே, ஆனாலும் வெற்றி பெறுவதில் போராட்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அமோகமான வெற்றி தரக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலும் 9வது பார்வையாக மகர ராசியை பார்க்கப்படுவதால் விசேஷமான காலமாக கருதப்படுகிறது. குரு பகவான் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கப்படுவது கூடுதல் சிறப்பான பார்வை. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களை பார்க்கப்படுவதாலும் அங்கே குரு பகவான் நீச்சமடைந்திருந்தாலும் குரு பார்வையால் குரு கோடி புண்ணியத்தை தரக்கூடியவர்கள். குழந்தையினுடைய கல்வி மேன்மைப்படும், பூர்வீக சொத்துகள் வலுப்படும், தாய் மாமன் இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் விரிசல் எல்லாம் சரியாகும். குழந்தைகள் கல்வியில் சுணக்கம் இருந்தால் அவர்கள் நல்லதொரு கல்வி படிப்பதற்கான ஊக்கமும் ஆறுதலும் உதவியும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. கணித கல்வி படிக்கக்கூடியவர்கள், வேலை வாய்ப்புக்கு காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு அமோக வெற்றி தரக்கூடியதாக குரு பகவான் கருணையினால் நன்மை கிடைக்கும். தந்தை வழி சொத்துகள் எல்லாம் தீராத பிரச்சனை எல்லாம் கடுகு போல வந்து சேரும். மலை போல இருப்பதெல்லாம் கடுகு போல மாறி பனி போல விலகி உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் சரி செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கிறது. இந்த ஆண்டை நீங்க பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அவ்வளவு லாபங்களை பெறக்கூடிய காலமாக, உழைப்பதற்கு ஏற்ற காலமாக இது கருதினால் இந்த ஆண்டு மிக சிறந்த கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய தன்மை இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. மகர ராசி என்பது மனம் போல வாழ்க்கை, உழைக்க உழைக்க தங்கமாக மாற்றக்கூடிய நல்ல தன்மை இருக்கிறது. உழைப்பைதான் மூலதனமாக மாற்றக்கூடியவர்கள். இப்பொழுதும் எப்போதும் புகழுக்கு மங்காத இவர்கள் எப்போதும் சுய காலிலே நின்று வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் மற்றவர்களை வம்புக்கு இழுக்காமல் இருப்பதே மிகவும் சிறந்தது. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய உழைப்பு தான் உங்களை உன்னதமான இடத்திற்கு இட்டுச் செல்லும். குரு பகவான் ஒன்பதாவது பார்வை இருப்பதனால் தகரத்தையும் தங்கமாக மாற்றக்கூடிய காலமாக இருப்பதால் உழைப்பின் மீது அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். வீண் பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதன் மூலம் தங்கள் குழந்தைகளையும் வெற்றி பெறக்கூடிய காலம் உண்டு. காதல் திருமணங்கள் இழுபறியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த ஆண்டு காதல் திருமணம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவர்கள் ஒத்துழைப்போடு செய்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கும். காதல் மனைவியினால் நல்ல குடும்ப வாழ்க்கைகளும் குழந்தை பேர்களும் பெறக்கூடிய தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. எப்பொழுதுமே வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த ஆண்டு குரு பெயர்ச்சிகள் மிக அற்புதமான ஆண்டாக இருக்கும். அது மட்டும் இல்ல, தந்தை வழிகளாக தாய்மாம வழிகளாக இருக்கக்கூடிய சொத்துகளும் தானாக வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. எப்பொழுதுமே இவர்கள் எதிர்பார்த்ததை நிறைவு செய்யக்கூடியவர்களாக இந்த ஆண்டு சுபிட்சத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு குழந்தைகள் உயர்கல்வி படித்து வேலை வாய்ப்பை பெறுவதும் வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை இந்த ஆண்டு இவர்களுக்கு உண்டு. பெரியோருடைய முன்னணியில் கோயில் திருவிழாக்கள், கோயில்களுக்கான அன்னதானங்கள், கோயில் திருப்பணிகள் செய்வதற்கும் இந்த ஆண்டு மிகச்சிறந்த காலமாக எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக புனித பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பாராத விஷயங்களை இந்த ஆண்டு நிறைவு செய்வீர்கள். வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய நல்ல பாக்கியங்களும் இந்த ஆண்டு இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. அப்பா வழி மூலமாக சொத்து தகராறுகளும் இந்த ஆண்டு தீர்ந்து போகும். மகர ராசி நேயர்களே, நீங்கள் எப்பொழுதும் சிறந்த அறிவாளிகள்.
நமக்கு தெரிந்தது மற்றவர் தெரிகிறதா என்பதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். இந்த மகர ராசி நேயர்களுக்கு சனி திசை நடக்குமே ஆனால், சனி நல்ல பாவங்களில் அமர்ந்திருக்குமே ஆனால் இவர்களுடைய தொழில்நுட்ப கல்வியின் மூலமாக நல்ல பதவி உயர்வுகளும் நல்ல வேலை வாய்ப்பும் பெறுவது உறுதி. இவர்களுக்கு குரு திசை நடக்குமே ஆனால் குரு நல்ல வலிமையோடு இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டு இன்னும் அமோகமான பலன்களை பெறக்கூடிய தன்மை உண்டு. தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதியாக இருக்க குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பதால் குரு பார்வையும் 9வது பார்வை சிறப்பு பார்வை பார்க்கப்படுவதால் கோடான கோடி நன்மைகளை இந்த ஆண்டு பெறுவீர்கள். இதே செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள், செவ்வாய் இந்த ஜாதகத்திற்கு 4க்கும் 11ஆம் இடத்ததிபதி. இப்ப சொந்தமான வீடு, மண்மனை, வாகனங்களை செவ்வாய் திசையில் இவர்கள் பெற்றுக் கொள்ளலாம். நல்ல குரு மங்கள யோகத்தால் குழந்தைகளுக்கான திருமணம், வேலை வாய்ப்புகள், சொத்து சேர்க்கைகள், கணவன் மனைவிடத்தில் இல்லற இன்பங்கள் மிக சிறப்பாக அமையும். இவர்களுக்கு சுக்கிர திசை நடக்குமேயானால் நீண்ட காலமாக பெண் தேடி கிடைக்காதவர்கள், இவர்கள் கேட்டால் கொடுப்பார்களா என்ற நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் தானாக வந்து பெண் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. சுக்கிரன் பொன் பொருளும் ஆபரணமும் சேர்க்கைக்கு நல்ல உகந்த காலம், வசந்த காலமாக நினைத்து சிறப்பாக பயணத்தை மேற்கொண்டு சிக்கனமாக வாழ்ந்து பொருள் சேர்க்கையை ஏற்படுத்திக் கொள்வது மிக நன்மை. இதே புதன் திசை நடக்குவாரானால் இவர்களுக்கு புதன் மகர ராசிக்கு 6க்கும் 9க்குரியவராக இருப்பதால் போராடி வெற்றி பெற்றதெல்லாம் இந்த ஆண்டு மிக சிறப்பான உயர் பதவியும் உயர்தரமான கல்வியும் உயர் பதவியும் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முயற்சி மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். இந்த ஜாதகர் சூரிய திசையும் சந்திர திசையும் நடக்குமேயானால் இவர்களுக்கு சந்திர திசை அமுகமான பலன்களை தரும். சூரிய திசை மட்டும் அப்பா மகனுக்குள்ள சிரத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக இருக்கு. மற்றபடி மகர ராசி நேயர்கள் இந்த ஆண்டு அமோகமான பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இப்ப நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியே மிக உன்னதமான பலன், 100க்கு 100 பலன் நடக்கக்கூடிய ராசி என்றால் அவர் மகர ராசி நேயர்களாகவே இருப்பது கூடுதல் வலிமையாக இருக்கும். மற்றபடி நடக்கக்கூடிய திசை புத்தை பொறுத்தே பலன்கள் மாறுபடும் என்றாலும் கூட கூடுதல் பலன் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு நிரந்தரமாக சிறப்பாக அமையும் என்பதை கூறி வாழ்க வளமுடன்.